Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இப்போ வந்து நம்ம வர்மக்கலை வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு தலை சார்ந்த வர்மங்கள் பூராமே ஒரு நீட்டான ஒரு எபிசோடாக கொடுக்க போகிறோம். இத்தனை நாள் எப்படி நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, எல்லாமே நாலு வருமம் அஞ்சு வர்மம் இந்த மாதிரி நிறையா கொடுத்துட்டு இருந்தேன் தலையில். இப்போ தலையில் என்னென்ன சம்மந்தப்பட்ட வர்மங்கள் இருக்கோ எல்லாமே நான் உங்களுக்கு வந்து மசாஜ் மூலியமா எப்படி அதை ரெடி பண்ணுறதுன்றது, தலைவலி, தலைவலியிலே பலவிதமான தலைவலி இருக்குது, அதுவும் சரி, அப்புறம் பிரைன் டியூமரு, கண் வலி, காது வலி, மூக்கு வலி, இது எல்லாமே எப்படி ஒரே இந்த தலையிலேயே இருக்கிற ஐம்பது வர்ம புள்ளியும் எப்படி நம்ம மசாஜ் மூலியமா சரி பண்ணுறதுன்றது நான் உங்களுக்கு வந்து செயல்முறையாக நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். சரிங்களா? வாங்க பார்ப்போம். இப்போ தலை சார்ந்த வர்மத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது வர்மங்கள் இருக்குது. ஐம்பது வர்மங்கள் எங்கே இருக்குன்னு நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சுமை வர்மம் இருக்குது, அஸ்தியா இது வந்து பார்த்தீங்கன்னா அகத்தாரை இருக்குது, பள்ள வர்மம் இருக்குது, உறக்க காலம் இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு காலம் இருக்குது, வெற்றிலை காலம் இருக்குது, வெற்றிலை காலம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு வர்மங்கள் இருக்குது. மலர் வர்மம், நேத்திரி வர்மம், கும்பிட்டு வர்மம், பச்சினி நேர்முக வர்மம். இங்கே பார்த்தீங்கன்னா பருவ புரு வர்மம் இருக்குது, பார்த்தீங்கன்னா கொம்பேரி காலம் இருக்குது. இந்த மாதிரி ஐம்பது வர்மங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கிளாஸ்க்கு வந்தீங்கன்னா நீட்டாக அற்புதமாக உங்களுக்கு அந்த வர்ம புள்ளிலாம் எங்கே இருக்குன்னு நான் நீட்டாக சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர்மங்கள்லாம் நான் நிறைய எல்லா வீடியோவும் கொடுத்துருக்கேன் நான். இப்போ வந்து தலை மசாஜ் வந்து வர்மம் மூலியமா எப்படி தலை மசாஜ் அந்த நரம்பு கரெக்டாக இழுத்துட்டு போகிறதுன்றது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் இதை பாருங்கள், உங்களுக்கு புரியலன்னா டேரெக்டாக கிளாஸ்க்கு வாங்க, உங்களுக்கு நான் அற்புதமாக சொல்லித்தரேன். நான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெத்தியிலிருந்து ஆரம்பிக்கணும். முதல்ல இந்த நெத்தி வரி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும். அந்த நெத்தியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வர்ம புள்ளி இருக்குது. அந்த அஞ்சு வர்ம புள்ளியும் வர்மங்கள் மூலியமாகவும் நம்ம சரி பண்ணலாம். இப்போ வந்து இது ஸ்டிமுலேஷன் மூலியமாகவும் இப்படி சரி பண்ணலாம். இப்போ இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர் கொடுக்குற மசாஜ் கிடையாது, இது வர்மத்தில் கொடுக்குற மசாஜ். எல்லாமே வர்ம புள்ளி மூலியமா நம்ம இது வந்து இந்த வர்ம புள்ளி மூலியமா நம்ம மசாஜ் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா தலைவலி ஃபர்ஸ்ட் சுத்தமாக வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பிரெயின் டியூமரில் ரெண்டு மூணு இடத்துல அடப்பு இருக்கும் மண்டையில், அதை எல்லாமே நம்ம வந்து எடுத்துடலாம் ஈஸியாக. வர்மத்தில் தலைவலி, கண்ணு வலி, மூக்கு, வாய், காது, உள்ளே இருக்கிற தாடை, தொண்டை வலி எல்லாமே இந்த வர்மத்தில் பூரா கவர் ஆகுது. வர்மம் வேற வர்மம் செய்யும் போதும் தலையில இருந்தால் எனர்ஜி ஃபர்ஸ்ட் கீழே இறங்கும். அந்த எனர்ஜியை ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னாவே உங்களுக்கு வர்மம் பூரா ஆட்டோமேட்டிக்காக நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த அளவு நம்ம கொடுத்துட்டோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது நல்லா இழுத்து விடணும். இப்படி இந்த ரத்தத்தை வந்து இங்கெல்லாம் நீர் கோத்துருக்கும். இந்த இடத்துலலாம் பூரா நீர் கோத்துருக்கும். அது நல்லா நம்ம எவ்வளோ அவங்களுடைய உடம்பு தாங்குதோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கணும். இந்த இடத்துல இருக்கிற வர்மம் அஞ்சு வர்மம் வேலை செய்யுது. அப்புறம் நெத்தியில் ஒரு வர்ம புள்ளி இருக்குது. அதை நம்ம நல்லா இப்படி இப்படி இழுத்து விடுறோம். இழுத்து விட்டோம்னா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கண்ணாடி வர்மம் இருக்குது. கண்ணாடி வர்மம் எப்படி செய்யணுன்றது நான் வேறு வீடியோ நான் சொல்லியிருப்பேன். வர்மம் மூலியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிமுலேஷன் கொடுக்கணும். ஸ்டிமுலேஷன் கொடுத்துட்டு ஆம்போதரி காலத்தையும் ஸ்டிமுலேஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணான் காலத்தை இந்த பக்கம் ரொட்டேஷன் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் ரொட்டேஷன் கொடுக்கணும். அது முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா திலர்த்த காலத்தில் ரொட்டேஷன் கொடுக்கணும். இந்த திலர்த்த காலத்தை ரொட்டேஷன் கொடுத்துட்டு மறுபடியும் அந்த வர்மத்தை பூரா மறுபடியும் இயக்கணும். இயக்கிட்டு நல்லா சாஃப்டாக செய்யும்போது நல்லா ஆனந்தமாக தூங்கிடுவாங்க. அந்த தூங்கும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி பருவ வர்மத்தையும் கொடுக்கணும். மறுபடியும் இந்த கன்னத்துலலாம் நல்லா இழுத்து விடணும். இங்கே இருக்கிற வர்ம புள்ளியும் நல்லா இழுத்து விடணும். இங்கே ஒரு வர்ம புள்ளி பொட்டு வர்மம் இருக்குது, பொட்டு வர்மம் அதையும் நல்லா இப்படி இழுத்து விடணும். அப்புறம் உறக்கிற கால உறக்க காலத்தை இழுத்து விடணும். இப்படி இது எல்லாம் வந்து நான் உடனே உடனே செய்யறதுனால நீங்கள் இது பண்ணிக்காதீங்க. ஒன்று ஒன்று ஒரு பத்து செகண்ட்லேருந்து இருபது செகண்டு இதையே திரும்ப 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 செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி செய்யும் போது தான் உங்களுக்கு அது நல்லா ஆக்டிவேஷன் கொடுக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செவிக்குற்றி வர்மம் இருக்குது. அந்த இடத்துல லேசாக இப்படி நம்ம இழுத்து விட்டுறணும். அதுக்கப்புறம் காதெல்லாம் நல்லா துடிச்சு விடணும். நல்லா தேய்ச்சி விடணும். காதெல்லாம் தேய்ச்சி விட தேய்ச்சி விட அவங்க வந்து சுகமாக இருக்கும். நான் அஞ்சு நிமிஷமும் பண்ணலாம், பத்து நிமிஷமும் பண்ணலாம், அரை மணி நேரமும் பண்ணலாம். அவங்க என்ன டைமிங் நம்ம கொடுக்குறாங்களோ, நீங்கள் என்ன டைமிங் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பூராத்தையுமே பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு காலத்தில் நல்லா ஸ்டிமுலேஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொல்லி கொல்லி வர்மம் இருக்குது, கொண்டக்கொல்லி வர்மம் இருக்குது. அந்த கொண்டக்கொல்லி வர்மத்துலேருந்து நேராக இப்படி கொண்டாந்து விடணும். இந்த நரம்பை நேராக ஸ்டிமுலேஷன் கொடுக்கணும். இது பூரா ஸ்டிமுலேஷன் கொடுத்துட்டு இந்த பக்கம் பெருமூளை இருக்குது, இந்த பக்கம் சிறுமூளை இருக்குது. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சீரும் புள்ளி இருக்குது. அந்த சீரும் புள்ளி வந்து நல்லா ஸ்டிமுலேஷன் கொடுத்து நல்லா வைப்ரேஷன் கொடுக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த பெருமூளையும் சிறுமூளையும் ரெண்டுமே ஆக்டிவேஷன் நடக்கும். நல்லா இந்த இடத்துல கொடுத்தோம்னா எங்கேயாச்சும் பிளாக் இருந்தது அப்படின்னா கூட அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கட் ஆகிடும். சரிங்களா? இதை கொடுத்துட்டு இதுக்கு சேர்ந்த மூச்சு பயிற்சி நாலஞ்சு மூச்சு பயிற்சி இருக்குது. அதுவும் செய்யும்போது இந்த தலையில என்ன சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் ஈஸியாக நம்ம சரி பண்ணிடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து யாருமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நான் சரி மக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லி இது எல்லாமே நான் உங்களுக்கு முழு விவரமாக சொல்லி கொடுக்குறேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா தடவி அப்படியும் செய்யலாம், எண்ணெய் தடவியும் செய்யலாம், கையிலையும் செய்யலாம், எப்படி வேணால் செய்யலாம். இந்த வர்மத்தில் நம்ம டச் பண்ணும்போது எல்லா நரம்புகளும் இங்கெல்லாம் சங்கமிக்கும். எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் இந்த கொண்ட புள்ளியில சங்கமிக்கும்.
அந்த நரம்புகள் சங்கமிக்கும் போது உங்களுக்கு எல்லா நரம்புகளும் ஆக்டிவேஷன் நடக்கும்போது முதல்ல தலைவலி பூரா சரியாக போயிடும் உங்களுக்கு. சரிங்களா? தலைவலி சரியாக போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கேருந்து எனர்ஜி நம்ம பாடி பாஸ் ஆகும். பாஸ் ஆகும்போது வேறு மர்ம புள்ளி கொடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக ரெக்குவயர்மெண்ட் கிடைக்கும். இது எல்லாம் முழுசாக கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு குருமுகமாக இருந்து கற்றுக்கிறது சிறப்பாக இருக்கும். இங்கே வந்து நான் கிளாஸ் எடுக்கேன், வைத்தியமும் பார்க்குறேன். நான் சேலத்தில் இருக்கேன். நான் யாருக்காச்சும் இதோட டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு தொடர்பு கொண்டு கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். நம்ம நன்றி.
Energy Times Varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். நூற்றி எண்பத்தி இரண்டு வர்ம புள்ளிகளுக்கும் ஏழு நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிகல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapettai, Salem. Call nine double four three double five nine zero eight one. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.